ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி பன்னிரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மேலே மாடியில் ஏதோ விழுந்து உடையும் சத்தம் கேட்டு துள்ளி எழுந்த பிரதாபின் அப்பா கிஷோர் குமார் வேகமாக மாடியை நோக்கி ஓடினார். பிரதாபின் அறையிலிருந்துதான் சத்தம் வருகிறது. அவன் அறைக்கு வந்தவர் கதவை திறந்து உள்ளே வரும்போது கையில் கிடைத்த பொருட்களை எல்லாம் எரிந்து உடைத்துக் கொண்டிருக்கிறான் பிரதாப். அதை கண்டு கோபம் கொண்டவர், பிரதாப் என்னாச்சு, ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி நடந்துக்கிற என்று கேட்டார். ஆமா, நான் பைத்தியம்தான், நான் பைத்தியமே தான். நான் யாரு, என்னுடைய லட்சியம் என்னன்னு தாத்தா எப்பவும் சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய லட்சியத்தை என்னால எட்டவே முடியல. என்னுடைய முன் ஜென்ம விரோதி தான் இந்த ஜென்மத்திலையும் என்னுடைய லட்சியத்தை எட்ட விடாம தடையா இருக்கான். Stop it Pratap, உன்னுடைய தாத்தா மாதிரியே நீயும் பேசாத. அவரு இதே மாதிரி தான் புலம்பிட்டு இருந்தாரு. கடைசியில பைத்தியம் ஆயிட்டாரு. சின்ன வயசுல உன் தாத்தா கூட உன்னை தூங்க விட்டது தப்பா போச்சு. அவர் ஏதேதோ கதையெல்லாம் சொல்லி உன் மூளைய குழப்பி விட்டுட்டாரு. அதுல இருந்து உன்னை வெளியே கொண்டு வர நானும் ஏதேதோ செஞ்சு பாக்குறேன். ஆனா நீ திரும்ப திரும்ப தாத்தா அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, அதை சொன்னாரு, இதை சொன்னாருன்னு அவர் புராணத்தையே பாடுற. கடைசியில அவரை மாதிரி நீயும் பைத்தியமா தான் அலைய போற. அப்பா, அவர் ஒன்னும் பைத்தியம் இல்ல, அவர் சொன்னது எல்லாமே உண்மை. எதுடா உண்மை? நம்ம முன்னோர்கள் அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட்டு அழிஞ்சு போன கதை உண்மைன்னு சொல்றியா? ஆமாப்பா, அதெல்லாம் கதை கிடையாது, உண்மை. டேய், அதுதான் அப்பவே பேராசை பிடிச்ச அவங்க எல்லாரும் அழிஞ்சிட்டாங்கல்ல. இதுல இருந்து உனக்கு என்ன புரியுது? அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுறவன் தன்னோட அழிவை தானே தேடிப்பான். இப்ப கூட நம்மளுடைய உண்மையான வரலாற நம்மால வெளியே சொல்ல முடியுதா? சொன்னா நாரும். பெருமையா நாட்டு மக்களுக்கு உதவ பொற்களஞ்சியத்தை உருவாக்குற ஐடியாவை தன்னுடைய நண்பர்களுக்கு எங்க முன்னோர் தான் கொடுத்தாரு. ஆனா நண்பர்கள்ல ஒருத்தன் அந்த புதையலுக்கு ஆசைப்பட்டு அதை பாதுகாத்தவனை கொன்னுட்டான். ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டு தன்னுடைய நண்பனை காப்பாத்த எங்க முன்னோரான அந்த நண்பன் அதை பண்ணாரு இதை பண்ணாருன்னு பொய்யான வரலாறு தான் நாம இப்பவும் பெருமையா சொல்லிட்டு திரியிறோம். ஆனா நடந்த உண்மை என்னன்னு நம்ம பரம்பரைக்கே தெரியும். நடந்த எல்லா அசம்பாவிதங்களுக்கும் எங்க முன்னோரோட பேராசைதான் காரணம்னு நெஞ்ச விரிச்சு நின்னு சொல்ல முடியுமா? எங்க பாரு, உங்க தாத்தா பேச்ச கேட்டா நீயும் உருப்படாமலே போயிடுவ. அவர் என்கிட்டையும் கதை கதையா சொன்னாரு. நாம அப்படிப்பட்ட பரம்பரை, இப்படிப்பட்ட பரம்பரை, ஏதோ புதையல் இருக்கு, அதை போய் தேடி கண்டுபிடிக்கணும், அப்படி இப்படின்னு ஆயிரம் கதை சொன்னாரு. நான் காதுலயே வாங்கிக்கல. போய் ஆர்மியில சேர்ந்துட்டேன். தாத்தா கிட்ட இருந்து தள்ளியே இருந்தேன். உன்னையும் தாத்தா கிட்ட இருந்து கூட்டிட்டு வந்துட்டேன். சுயநலமா சிந்திக்காம நாட்டு மக்களுக்கு சேவை செய்யற மனப்பக்குவம் உனக்கு வரணும்னு தான் உன்னை ஆர்மியில கொண்டு வந்து சேர்த்தேன். ஆனா நீ திருந்துற மாதிரியே இல்லையேடா.
அடிக்கடி உங்க தாத்தாவை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு வர, வரும்போதெல்லாம் பாதி பைத்தியமா தான் வர. நான் உன்னுடைய ஹையர் ஆபீசர். நீ தப்பான வழியில போனா மகன்னு கூட பார்க்க மாட்டேன். என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை கண்டிப்பா எடுப்பேன். புரியுதா? இப்ப நிம்மதியா படுத்து தூங்கு என்றவர் விளக்கை அணைத்து விட்டு செல்ல, என்னுடைய தாத்தா தான் என்னுடைய முன் ஜென்ம அப்பா. இவரு அந்த சந்திரலேகாவோட அப்பா அறிவுடை நம்பி. இந்த ஜென்மத்துல எனக்கு அப்பாவை பிறந்து ஏன் உயிரை வாங்குறாரு? நீதியா, நியாயமா, நேர்மையா? இவரெல்லாம் என்ன பண்றது? எப்ப பாரு என்ன குறையே சொல்லிட்டு இருப்பாரு. இவர் என்னுடைய சொந்த அப்பா தானான்னு நேத்துக்கு வரைக்கும் எனக்கு சந்தேகமாவே இருந்தது. இன்னைக்கு கண்ட கனவுதான் இவர் என்னோட அப்பா இல்ல, அந்த சந்திரலேகா அப்பான்னு எனக்கு தெரியப்படுத்துது. முதல்ல இவரை தான் போட்டு தள்ளணும். முணுமுணுத்தவன் படுக்கையில் வந்து வீழ்ந்தான். விடிந்ததும் இந்திரஜித்தின் மேலதிகாரி இந்திரஜித்தை அழைத்து அவரது வீட்டில் நடந்த அசம்பாவிதத்தை பற்றி விசாரித்தார். பிரச்சனை எதுவும் இல்ல சார், நிலைமையை நாங்களே சமாளிச்சுட்டோம் என்று இந்திரஜித் கூற, உங்களுக்கு போலீஸ் காவல் போட சொல்லி அங்க டெல்லியிலிருந்து ஆர்டர் வந்தது. காவலும் போட்டோம். ஆனா அதையும் தாண்டி பிரச்சனை வந்துடுச்சு. திறமையான ஒரு ஆபீசருக்கு போலீஸ் காவல் எதுக்குன்னு கேட்டா அது குத்தமாயிடும். உங்க மேல பெரிய பெரிய அதிகாரிகளுக்கெல்லாம் என்ன ஒரு பாசம், என்ன ஒரு பாசம். அதுதான் ஏன்னு தெரியல இந்திரஜித். நீங்க இல்லீகலா அவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சுட்டு இருக்கீங்களா என்ன? உயர் அதிகாரி சற்று ஏளனமாக கேட்டார். சாரி சார், எல்லாரும் உங்களை மாதிரியே இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. வேற எதுவும் பேச இல்லைன்னு நினைக்கிறேன். நான் இப்ப லீவ்ல இருக்கேன் சார் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். இந்திரஜித்தின் மடியில் படுத்திருந்த சந்திரலேகா அவன் மார்பில் விரல்களை ஓடவிட்டு அவன் உஷ்ணத்தை ஏற்றிக் கொண்டிருந்தாள். அவளை வாரி அணைத்தவன், நிம்மதியா ஹனிமூனை கூட கொண்டாட விட மாட்டாங்க போலிருக்கே என்று கூறியபடியே ஆசையாய் அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். விழிகளை மூடி அந்த முத்தத்தை ரசித்தவளின் உதட்டில் அடுத்த முத்தம் வீழ்ந்தது. அவள் கன்னம் நெற்றி என்று முத்தமழை அவன் பொழிய சொக்கி போய் கட்டுண்டவளாக அவன் மடியில் கிடந்தவளை ஆசை தீர புசித்து அவளை ஆனந்த போதையில் ஆழ்த்தினான். மறுநாள் இந்திரஜித்தின் விடுப்பு முடிகிறது. சந்திரலேகாவும் இன்று வேலைக்கு செல்கிறாள். இருவரும் ஒன்றாக தான் புறப்பட்டனர். சந்திரலேகாவை அலுவலகத்தில் விட்டுவிட்டு இந்திரஜித் தன் அலுவலகம் சென்றான். சந்திரலேகா தன் இருக்கையில் வந்து அமரும் போது, ஏய், நம்ம சீஃப் சதானந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சு தெரியும்ல? நேத்து புது சீஃப் வந்து சார்ஜ் எடுத்துக்கிட்டாரு. ரொம்ப சூப்பர் தெரியுமா அவரு? பக்கா ஜென்டில்மேன். சீஃப்னா இப்படிதான் இருக்கணும். எப்படி பக்கபலமா இருக்காரு தெரியுமா? வந்ததும் உன்னை பத்தி தான் விசாரிச்சாரு. என்ன பத்தியா? ஆமா, மீடியா, நியூஸ் பேப்பர் எல்லா இடத்துலயும் நீயும் உன்னுடைய மிஸ்டர் இந்திரஜித்தும் தானே ஹீரோ சூப்பர் ஹீரோவா எல்லாம் இருக்கீங்க.
அதுதான் வந்ததும் உன்னை பத்தி விசாரிச்சாரு. நீ லீவ்ல இருக்கேன்னு சொல்லி சொன்னோம். நீ வந்ததும் உன்னை போய் பார்க்க சொன்னாரு. அவரை போய் பாரு என்று கூறிய புனிதா தன் வேலையை கவனிக்க ஆரம்பித்தாள். அவர் பேர் என்னடி? தலையை திருப்பி சந்திரலேகாவை பார்த்தவள், புகழேந்தி. புகழேந்தியா? எஸ். ஓகே, நான் போய் அவரை பார்த்துட்டு வந்துடுறேன் என்றவள் எழுந்து சீஃபின் அறைக்கு வந்தாள். அனுமதி பெற்று உள்ளே வந்தவள் அவரை கண்டு திகைத்து போனாள். அவளது முன் ஜென்ம அப்பா அறிவுடை நம்பி. அவளையும் அறியாமல் அவள் இதழில் ஒரு புன்னகை விரிந்தது. அவளை கண்டதும் முகம் மலர்ந்த புகழேந்தி, வாம்மா வா, உனக்காக தான் காத்திருக்கேன். இந்தியா ஃபுல்லா இல்ல இல்ல உலகம் ஃபுல்லா நீயும் உன்னுடைய கணவரும் பேசும் பொருளாயிட்டீங்க. சூப்பர் ஹீரோன்னு இந்த உலகமே கொண்டாடுது. ஒரே நாள்ல ஃபேமஸ் ஆயிட்டீங்க. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு எனக்கு கூட அப்படி ஒரு ஆசை. இங்க டிரான்ஸ்பர்னு சொன்னதும், அதுவும் உங்களுக்கு சீஃபா வரணும்னு சொல்லி சொன்னதும் எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஆனா என்ன, நீ லீவ்ல இருந்த? ஆமா சார், கல்யாணத்துக்காக லீவ் போட்டிருந்தேன். எஸ் I know சொன்னாங்க. ஆனா உன்னை பார்க்கும்போது புதுசா பாக்குற மாதிரி இல்லம்மா, ஏதோ முன்னாடியே பார்த்து பழகுன ஒரு ஃபீலிங். ஆமா சார், எனக்கு கூட அப்படிதான் இருக்குது. தன் தந்தை அறிவுடை நம்பி என்று நினைத்து அவளும் அப்படி கூறினாள். ஓகேமா, ஏதாவது புது ப்ராஜெக்ட் கிடைச்சா கண்டிப்பா என்கிட்ட சொல்லு. உன் கூட வந்து வேலை பார்க்க நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பா சார். அப்புறம் சார் உங்களை வந்து பார்க்க சொன்னீங்கன்னு புனிதா சொன்னா. சும்மாதாம்மா, வீரமங்கையாச்சே, பார்க்கணும்னு தோணிச்சு, அதனாலதான் அப்படி சொல்லி வச்சேன். உன் டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல, நீ போய் உன்னுடைய வேலையை பாரு. ஏதும் உதவி வேணும்னா தயங்காம கேளுமா. கண்டிப்பா சார். சரிம்மா, போய் உன் வேலையை பாரு. ஓகே சார் என்றவள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தபடியே தன் இருக்கைக்கு வந்தாள். நம்பிக்கையான ஒரு சீஃப் கிடைத்து விட்டார் என்று அவளுக்கு தோன்றியது. அரசர் அறிவுடை நம்பி என்றால் சும்மாவா என்று நினைத்தவள், இவர்கிட்ட அந்த இரண்டாவது வரைபடத்தை பத்தி சொன்னா என்ன? அதோட தொடர் ஆராய்ச்சிக்கு இவருடைய உதவி கண்டிப்பா கிடைக்கும். அப்படி ஒரு தவறான முடிவை சந்திரலேகாவின் மனம் எடுத்தது. இந்திரஜித்திடம் கூட அந்த வரைபடத்தை பற்றி கூற வேண்டாம் என்று எச்சரித்த அந்த குரல் இப்போதும் மனதின் உள்ளிருந்து எச்சரித்தது. ஆனால் அறிவுடை நம்பி நீதி, நியாயம், நேர்மைக்கு பேர் போனவர், அவரை சந்தேகிப்பதா என்று கேட்டு தன் மனதை அதட்டி அடக்கினாள் சந்திரலேகா. புகழேந்தியை கண்ட அந்த நேரத்திலிருந்து இந்திரஜித்தை அழைக்கிறாள். ஆனால் அவன் அழைப்பை ஏற்கவில்லை. மாலை வேலை முடிந்ததும் புகழேந்தியை பற்றி இந்திரஜித்திடம் கூற வேண்டும் என்ற ஆவலில் அவனது அலுவலகத்திற்கே வந்துவிட்டாள். அவனது அறையிலிருந்து கோபமாக வெளியே வரும் அந்த மேல் அதிகாரியை கண்டு தயங்கி ஒரு ஓரமாக நின்றவளை சிசிடிவியில் கண்ட இந்திரஜித் தன் அறையிலிருந்து வெளியே வந்தான். கோபமாக செல்லும் அந்த அதிகாரியை பார்த்தபடி நின்று கொண்டிருந்த சந்திரலேகாவின் அருகில் வந்தவன், சந்திரா, நீ என்ன இங்க என்று கேட்டான். அப்போதுதான் இந்திரஜித்தை அவள் கவனித்தாள்.
இது யாரு இவ்வளவு கோபமா போறாரு? அதுவா, பவழமலை அரசன் நெடுமாறன். முன்ஜென்ம பகையும் கோபமும் அவருக்கு இன்னும் போகல. அவன் குறும்பாக கூற, என்ன இந்திரா என்ன உளறீங்க? சிரித்தவன், என்னுடைய ஹையர் ஆபீசர். ஆமா, நீ என்ன இங்க? உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்காக வந்தேன். என்ன விஷயம்? நான் அப்பாவை பார்த்தேன். உங்க அப்பாவையா? எங்க அப்பா தான், ஆனா அரசர் அறிவுடை நம்பி. ஓ, சந்திரகாந்தபுரத்து அரசர். எங்க பார்த்த? என்னுடைய சீஃபா வந்திருக்காரு. அப்படியா? உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. இருக்காதா பின்ன? நான் ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன். உங்களுக்கு போன் பண்ணேன், ஆனா நீங்க எடுக்கவே இல்ல. அதுதான் நேர்ல வந்தேன். சாரி, ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருந்தது. அது முடிஞ்சதும் அரசன் நெடுமாறனோட என்ட்ரி. செல் சைலண்ட்ல இருக்கு, நான் உன்னுடைய காலை கவனிக்கல. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அடுத்த மீட்டிங் இருக்கு. ஓ அப்படியா, சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடுங்க என்று கூறிவிட்டு அவள் திரும்பி நடக்க அவள் கரத்தை பிடித்தவன், சந்திரா சீக்கிரம் வீட்டுக்கெல்லாம் வர முடியாது. நான் வீடு வந்து சேரும் போது நைட்டு ரெண்டு மணியாவது ஆயிடும். ஏன் என்னாச்சு? ரொம்ப முக்கியமான ஒரு விசாரணை இருக்கு. அது முடியும் போது எப்படி நைட்டு ஒரு மணிக்கு மேல ஆயிடும். வீடு வந்து சேரும் போது ரெண்டு மணி ஆயிடும். நீ எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம், சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கு. இல்ல இல்ல, நான் உங்களுக்காக வெயிட் பண்றேன். ரொம்ப லேட் ஆயிடும். பரவாயில்ல, நான் வெயிட் பண்றேன். சரி கிளம்பு. ரொம்ப ஈஸியா கிளம்புன்னு சொல்லிட்டீங்க, வேற என்ன பண்றது? அவள் நால்புறமும் விழிகளை ஓடவிட்டு தங்களை யாரும் கவனிக்கவில்லை என்று கண்டு சட்டென்று அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். ஏய் ஆபீஸ். அது தெரியும், சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருங்க, பாய் என்று கூறி அவள் கையசைக்க அவனும் கையசைக்க அவள் மனமில்லா மனமோடு அங்கிருந்து நகர்ந்தாள். பகுதி பனிரெண்டு நிறைவடைந்தது. பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.